கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 133 வசனம் 1. இதோ சகோதரர் ஒருமித்தம் வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரே காரியத்தை பேசுவதும் பிரிவினைகளில் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அன்பை தரித்து ஒருவரை ஒருவர் ஜெபத்தில் தாங்குவது தேவனுக்கு பிரியமாயிருக்கும். நம்முடைய உள்ள மனக்கசப்புகளை களைத்து தேவ அன்பினால் கட்டப்படுவோம். சகோதரர் ஒருமித்தம் வாசம் பண்ணுவது எத்தனை எத்தனை இன்பமாயிருக்கும். சகோதரர் ஒருமித்தம் வாசம் பண்ணுவது எத்தனை எத்தனை இன்பமாயிருக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.